அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் உங்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான ஒரு திக்ரை இன்றைக்கி நான் கொண்டு வந்திருக்கேன். அந்த திக்ரு ஓதிய உடனே நடந்த ஒரு சம்பவத்தை நான் மொதல் உங்ககிட்ட சொல்லிடுறேன். நாங்கள் ஒரு டூ டேஸுக்கு முன்னால் இன்ஷா அல்லாஹ் நாங்கள் வந்து வெளியூர் பயணம் போயிருந்தோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா கார் வந்து பார்த்திங்கன்னா மண்ணுக்குள்ளே வந்து புதஞ்சிருச்சு. மண்ணுக்குள்ளே புதையவும் யாருமே அந்த இடத்துக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் இந்த திக்ரை நானும் எங்களோட ம மச்சியும் ஓதிக்கிட்டே இருந்தோம். இந்த திக்ரை வாய்க்குள்ளேயே சொல்லிக்கிட்டே இருந்தான். அல்லா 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 இந்த திக்ரை ஓதி ஓதி நாங்கள் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம். ஆனால் அப்போ எங்கோ எங்கேயோ இருந்து ஒரு பத்து பதினைந்து பேர் வந்து ஆட்டோவில் வந்தாங்க. அப்போ என்னோடய அம்மா வந்து சொல்கிறாங்க அவங்கக்கிட்ட, எப்பா என் வண்டி வந்து ம தம்பி வந்து தெரியாமல் பதிச்சிருச்சு எங்கள், அதனால் நீ அந்த வண்டியை எடுத்து விடுங்கப்பா அம்மா. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க தெரியுமா? பொறுங்க பொறுங்க, நாங்கள் அதுக்குத்தான் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் நாங்கள் யாருக்கும் ஃபோன் அடிக்கலை, யாருக்கும் தகவலும் சொல்லலை. ஆனால் அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ரியலைஸே ஆச்சு. நாங்கள் இந்த திக்ரு ஓதுனதுக்கப்புறம்தான் இந்த ஒரு பதினைந்து பேர் வந்து வந்திருக்காங்க. வந்து ஒரு செகண்டில் அவங்க வந்து அந்த அற்புதத்தை வந்து நடத்தி காட்டினாங்க. ஏம்மா இந்த மாதிரி ஏரியாவுக்கெல்லாம் வர்றீங்க, இதுதான் வந்து ஆபத்தான ஏரியாச்சு அப்படின்ன மாதிரி சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு அவங்க அந்த வந்த இடத்துக்கு அவங்க உள்ளே போகாமலேயே அவங்க அப்படியே வெளியே போயிட்டாங்க. அவ்வளோ ஒரு ஆச்சரியமாக நடந்தது அந்த திக்கரை ஓதுனோடனே. நீங்கள் என்ன கஷ்டப்பட்டாலும் இன்ஷா அல்லாஹ் இந்த துவா இந்த திக்கரை நீங்கள் ஓதி ஓதிக்கிட்டே இருங்க. என்ன நீங்கள் என்ன நியத்து வச்சாலும் என்ன நினச்சாலும் தேவைகள் இழப்புகள் என்ன நீங்கள் கஷ்டப்பட்டாலும் இந்த திக்கரை நீங்கள் ஓதிக்கிட்டே இருங்க. மனதளவில் கண்டிப்பான முறையில் அல்லாஹ் வந்து நமக்கு வந்து பலன் கொடுப்பானாக இன்ஷா அல்லாஹ். அது என்ன திக்ருன்னு பார்ப்போமா? அது என்ன திக்ருனா, நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீனின் வயிற்றில் இருக்கும்போது அதிலிருந்து வெளியே வர்றதுக்காக இந்த ஒரு துவாவை அல்லாவிடம் கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. அது என்ன துவா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லா இலாஹ இல்ல அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். லா இலாஹ இல்ல அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன். பொருள்: உன்னை தவிர வணக்கத்துக்குரிய நாயகன் யாருமில்லை, நீ மிகவும் தூய்மையானவன், நிச்சயமாக நான் அநியாயக்காரர்களில் ஒருவனாகிவிட்டேன் என்று பிரார்த்திக்கிறார். இது அல் குர்ஆனில் இருபத்தி ஒன்று எண்பத்தி ஏழில் இது இன்ஷா அல்லாஹ் இடம்பெற்றுள்ளது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் துன்பத்தில் வேதனையில் இருக்கும்போது இந்த துவாவை ஓதிக்கிட்டே இருங்க. எல்லாம் முன்பின் பதிமூணு தடவை சலவாத்து ஓதிட்டு நீங்கள் இந்த ப துவாவை பதிமூணு நூற்றி பதிமூணு தடவை ஓதுங்க. அதாவது நீங்கள் சலவாத்தை முன்னால் பதிமூணு தடவை ஓதிட்டு அதுக்கப்புறம் இந்த லா இலாஹா இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் லாலிமீன், அதுக்கப்புறம் இந்த துவாவை நீங்கள் பதிமூ நூற்றி பதிமூணு தடவை ஓதிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிக்க போ போகும்போது பதிமூணு தடவை செலவாத்து ஓதி முடிச்சுட்டு இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் இடத்துல இந்த துவா கேளுங்க. துவா கண்டிப்பான முறையில் கபூலாக்கக்கூடிய ஒரு துவா இது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.